KidsDr YouTube YouTube channel நேயர்களே, இன்று நாம் டிஸ்கஸ் பண்ணுற topic sick child versus school. அதாவது குழந்தைகள் நோயுற்று இருக்கும்போது ஸ்கூலுக்கு கண்டிப்பாக போகணுமா? இந்த கேள்விக்கு நூறு சதவீதமான குழந்தை மருத்துவ பதில் நோ அப்படின்னு தான் இருக்க வேண்டும். மாறாக பெற்றோர்கள் குழந்தைகளை வந்து என்ன நோய் விட்டாலும் பரவாயில்லை, அவங்களுக்கு ஸ்கூல் ஹண்ட்ரட் பர்சன்ட் அட்டண்டன்ஸ் வேணும், ஸ்கூலில் எந்த போர்ஷனும் மிஸ் ஆகிடக்கூடாது, ஹோம்ஒர்க் பாதிக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு கிரீடில் குழந்தைய வந்து ஸ்கூலுக்கு அனுப்புகிறாங்க. அதனால் என்னென்ன பாதிப்புன்னு பார்ப்போம். பொதுவாக குழந்தைகளுக்கு ஃபீவர் ஏற்படும் போது மருத்துவர்களின் சிகிச்சை போக முக்கியமாக தேவைப்படுவது வந்து கம்ப்ளீட் ரெஸ்ட்டு, ஓய்வு தேவைப்படும். இரண்டாவதாக ஃபீவரின் போது தான் வந்து குழந்தைகளுக்கு அதிகமாக நீர்ச்சத்து இழக்கக்கூடிய வாய்ப்பும், குழந்தைகளுடைய மெட்டபாலிக் ரேட் கூடுறதுனாலையும் அவங்களுடைய இம்யூனிட்டி குறையிறதுனாலையும் சரிசமமான குழந்தைக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய உணவு முறையும் அவசியம். பல மூட நம்பிக்கைகள் இருக்கின்றன. ஃபீவர் இருக்கும்போது பட்னியாக இருக்கணும்னு சொல்லிட்டு அது தப்புங்க. ஃபீவர் இருக்கும்போது பட்னியாக இருந்தால் ஏற்கனவே வந்து ஃபீவர்னால, ஹை ஃபீவர்னால நீர்ச்சத்து இழப்பு plus high metabolic rate plus impaired இம்யூனிட்டினால வந்து இன்னும் நிலைமை மோசமாகும். குழந்தை வந்து ஃபீவராக இருக்கும்போது நீங்கள் ஸ்கூலுக்கு அனுப்பணுன்னா என்ன ஆகுன்னா, ரெண்டு நாள் மூணு நாள் சரியாக போகிற ஃபீவரு அஞ்சு நாள்லேருந்து ஆறு நாள் வரையும் இழுத்துட்டு போகலாம். அந்த நோயின் தீவிரம் அது அதிகமாகலாம், அந்த நோயோட காம்ப்ளிகேஷன் அதிகமாகலாம். இன்னும் சொல்ல போனால் குழந்தைகளுக்கு ஒரு மன அழுத்தமும் ஒரு ஃபிசிக்கல் ஸ்ட்ரெஸ்ஸும் ஏற்பட்டு அவங்களுக்கு வந்து நோ இம்யூனிட்டி குறைஞ்சி ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ண நிலைமை கூட வரலாம். வீட்டில் இருக்கும்போது தாய்மார்கள் குழந்தைகளுக்கு தேவையான உணவுகளை, குழந்தைகள் விரும்பும் உணவுகளையும் தண்ணீர் ஆகாரத்தையும் கொடுத்துட்டே இருப்பாங்க. ஸ்கூ ஃபீவரோட நீங்கள் ஸ்கூலுக்கு அனுப்பும்போது ஸ்கூல் டீச்சர் இருபது பேர்லேயே பார்க்கும்போது அந்த ஒரு குழந்தையை தனியாக கவனித்து அந்த குழந்தைக்கு மருந்தும் கொடுக்க முடியாது, உணவு முறைகளும் கொடுக்க முடியாது. மேலும் ஸ்கூலில் போய் ஃபீவரோடு அந்த குழந்தைங்க பாடத்தில் கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது. மாறாக அவங்களுக்கு ஒரு விதமான ஒரு ஸ்ட்ரெஸ் தான் ஏற்படும். இன்னும் பள்ளி நிர்வாகங்கள், அநேகமான தனியார் பள்ளி நிறுவனங்கள் நிர்வாகங்கள் தங்கள் பள்ளியின் ஸ்ட்ரிக்ட்னஸ்ஸு பேரை தக்க வைத்துக் என்ன பட்டாலும் பரவாயில்லை, குழந்தைங்க ஸ்கூலுக்கு வந்தே ஆகணும், அதுவும் எக்ஸாம் டைமில் கண்டிப்பாக ஸ்கூலுக்கு வரணும், அப்படியே சிக் லீவ் எடுக்கணும்னா அதுக்கு ஆயிரத்தி எட்டு ஃபார்மாலிட்டி வச்சு இந்த தாய்மார்கள் குழந்தைய சிக்கான குழந்தைய கவனிக்க விட்டுட்டு ஸ்கூலுக்கு போய் அவங்க டீச்சர் பிரின்சியை பார்த்து அதுக்கு பெர்மிஷன் வாங்குறதுக்கே அரை நேரம் அரை நாள் வேஸ்ட் ஆயிடுது.
அந்த நேரத்தில் குழந்தைக்கு சரியான உணவு முறை கொடுக்க முடியல, மருந்து மாத்திரை கொடுக்க முடியல, அவங்க டாக்டர்கிட்டையும் கொண்டு போக முடியல. ஸோ இந்த பெற்றோர் மற்றும் ஸ்கூல் நிர்வாகத்துடைய கிரீடியின் காரணமாக இந்த குழந்தைகளை வந்து ஒரு இயந்திரத்தனமாக மாற்றி வருகிறார்கள். அதனால் ஸ்கூல் ஃபீவர் வரும்போது ஸ்கூலுக்கு போய் கட்டாயப்படுத்துகிறாங்க. அப்படி கட்டாயப்படுத்தும் போது குழந்தை நோயின் தீவிரம் அதிகமாகும் போது குழந்தையுடைய உடல் நலத்தில் வந்து சிறிது பாதிப்பு கண்டிப்பாக ஏற்படத்தான் செய்யும். இன்றைய தாய்மார்கள் குழந்தைகளில் கல்விக்கு கொடுக்க முக்கியத்துவத்தை தன் குழந்தையின் உடல் நலத்திற்கும் சுகாதாரத்தை கொடுக்க கிடையாது. அவங்களுக்கு ஒன்றும் தெரியல, சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும். அதனால் வந்து குழந்தை ஹெல்த்தியாக இருந்தால் தான் படிக்க முடியும், பின்னாடி இன்னும் கொஞ்சம் அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ண முடியும். இந்த ஒரு நாள் ரெண்டு நாளில் நீங்கள் ஸ்கூலில் லீவ் போட்டேன்னா அடுத்தடுத்த ஸ்கூல் அட்டன் பண்ணிக்கலாம். ஒரு எக்ஸாம் லீவ் போட்டேன்னா அடுத்த எக்ஸாம் வரும், குவார்டர்லி ஆஃப்லி ஆனுவல் வரும். அதனால் குழந்தைங்க வந்து ஃபீவரோ மற்ற தொற்றுக்களோ இருக்கும்போது கம்ப்ளீட்டாக ரெஸ்ட் எடுக்க அலோவ் பண்ணுங்கள். வீட்டில் வச்சு அவங்களை கவனிங்க. அதுக்கு அதிகமான நீர் ஆகாரங்களை கொடுங்க. உணவு முறைகளை குழந்தை ஏற்றுக்களவு கொடுங்க. இதில் இன்னொரு பிரச்சனை என்னென்னா, கம்பல் பண்ணி ஸ்கூல் நிர்வாகம் வந்து பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு கூப்பிடும்போது இந்த குழந்தைகளுக்கு வந்து உடம்பு பாதிப்பு போக இந்த குழந்தைகளுக்கு தொற்று நோயாக இருந்தால், ஃப்ளூ போன்ற நோய்கள் இருந்தால் ஸ்கூலில் மற்ற பிள்ளைகளுக்கும் அது பரவி அது ஒரு கம்யூனிகபிள் டிசீஸ் ஆகி அந்த சர்க்கிளே பாயக்கூடிய ஆபத்துகள் ஏற்படலாம். இந்த பிள்ளைகள் மூலமாக ஸ்கூலில் வேறு பிள்ளைகளுக்கு போய் அந்த பிள்ளைங்க வீட்டில் உள்ளவங்களுக்கு பரப்பி பரப்பி அப்படி வந்து அந்த ஏரியாவே வந்து கம்யூனிகபிள் டிசீஸ் பரவி விடலாம். அதனால் இனிமேலாவது பெற்றோர்களும் ஸ்கூல் நிர்வாகமும் குழந்தைகளுக்கு ஏதாவது நோய், முக்கியமாக கண்டேஜியஸ் டிசீஸ், கம்யூனிகபிள் டிசீஸ் இருந்தால் கண்டிப்பாக அவங்கள வந்து ஸ்கூலில் அலோவ் பண்ணாதீங்க, வர வேணாம்னு சொல்லுங்கள். பொதுவாக குழந்தைக்கு ஃபீவர் இருக்குன்னு வச்சுங்களேன், ஃபீவர் இருக்கும்போது மெட்டபாலிக் ரேட் அதிகமாக இருக்கும்போது குழந்தைக்கு டிமாண்ட் அதிகமாக இருக்கும். அதனால் உணவு முறை அதிகமாக தேவைப்படும். ஆனால் நோயினால் குழந்தை வந்து சாப்பிட முடியாது. அதனால் குழந்தை எது ஏற்றுக்கொள்ள அந்த உணர்வை உணவை ஃப்ளூயிட் லிக்விட் ஆகாரத்தை வந்து தாய்மார் வீட்டில் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்கலாம். கம் குழந்தை கம்ப்ளீட்டாக ரெஸ்ட் எடுக்க சொல்லணும். ஃபீவர் மருந்து இல்லாமல் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஃபீவர் இல்லாமல் இருக்கிற வரையும் நீங்கள் ஸ்கூலுக்கு போகிறத அனுமதிக்காதீங்க. இதே ஸ்கூல் நிர்வாகம் செய்யணும். ரெண்டாவது, குழந்தைக்கு வந்து வாமிட் டைரியா இருக்கும்போது இது மிக சிக்கலான நிலைமை. இந்த வாமிட் டைரியானால வந்து ரேப்பிடாக டீஹைட்ரேஷன் ஏற்படும். இந்த பிள்ளைய ஸ்கூலுக்கு அனுப்புனா அந்த ஸ்கூலில் வந்து இந்த வாமிட் அண்ட் டீஹைட்ரேஷனால டைரியானால வந்து மற்ற பிள்ளைங்க ஈஸியாக கண்டேஜேஷன் ஆகும். ஸ்கூலில் வந்து அந்த சீனரியே ஒரு மாதிரியாக இருக்கும். இது வந்து ஒரு விரும்பத்தகாத நிலவுகளை ஏற்படுத்தலாம். இந்த வாமிட்டிங் டைரியானால வந்து டீஹைட்ரேஷன் ஆகிறதுனால அதை சரியாக ரீப்ளேஸ் பண்ண முடியாமல் ஸ்கூலில் வச்சு ரீப்ளேஸ் முடியாமல் முடியாது இருக்கிறனால குழந்தைய சீக்கிரம் டீஹைட்ரேட் ஆகி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி ஐவி ஃப்ளூயிட்ஸ் போடுற நிலைமை வரலாம். அதனால் டைரியா, லூஸ் மோஷன் அல்லது வாமிட் ஏற்பட்டால் குழந்தைய வீட்டில் வச்சு மருந்து மாத்திரை கொடுத்து கவனிங்க. நீரிழப்பு இருக்காமல் இருக்கிறதுக்கு ஓஆர்எஸ் போன்ற உணவு இதை கொடுங்க.
கம்ப்ளீட்டாக டைரியா வாமிட் ஸ்டார்ட் பண்ணி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கழிச்சு நீங்கள் ஸ்கூலுக்கு அனுப்புங்க. குழந்தை வந்து டயர்டாக ஃபீல் பண்ணுது, ஃபீவர் எல்லாம் முடிஞ்சு போச்சு, குழந்தை டயர்டாக ஃபீல் பண்ணுது, உட்கார முடியல, டேபிளில் சாஞ்சே கிடக்குது, படுத்தே கிடக்குது அப்படின்னா அந்த குழந்தை ஸ்கூல் போகுது ரெடி இல்லைன்னு அர்த்தம். எப்போ குழந்தை ஆக்டிவ் ஆகுதோ அப்போ ஸ்கூலுக்கு அனுப்புங்க. இருமல் இருக்குது, மூக்கு ஓடு இருக்குது, தொண்டை வலிக்குன்னா அப்போ கண்டிப்பாக குழந்தைய அனுப்பாதீங்க. ஏன்னா இந்த காஃப் வந்து ஸ்கூலில் வந்து கவனிக்கிறத வந்து அவங்க டிஸ்டர்ப் பண்ணணும், மற்ற குழந்தைங்க டிஸ்டர்ப் பண்ணணும். அதோட மேலே இந்த காஃபில் வந்து அந்த ட்ராப்லெட்டில், ரெஸ்பெக்ட் ட்ராப்லெட்டில் அந்த மைக்ரோ ஆர்கானிசங்கள் கிருமிகள் வெளியே பரவி மற்ற குழந்தைகளுக்கும் அதை பரப்பலாம். அதனால் காஃப் கோல்டு இருக்கும்போது குழந்தைகளுக்கு ஸ்கூலுக்கு அனுப்பாதீங்க. ஸ்கூல் நிர்வாகமும் சொல்லணும், ஏன்னா மற்ற குழந்தைகள் நலனுக்காகவும் இந்த குழந்தைகளை ஸ்கூலுக்கு வருவானு சொல்லணும். மாறாக நீங்கள் குழந்தைகள் கண்டிப்பாக வாங்க அழைக்கிறதுனால வந்து அந்த ஏரியாவே இந்த கம்யூனிகல் கம்யூனிகல் டிசீஸாக பாதிக்கப்படுகிறது. அடுத்ததாக கண் வலியோடு வருவாங்க, கண்ணில் பூலசாடு கன்ஜெக்டிவிட்டி சொல்லுவாங்க. இந்த குழந்தையை ஸ்கூலுக்கு அனுப்புனா ஸ்கூலில் ஃபஸ்ட்டு அவங்க வந்து லேர்ன் பண்ணுறதை, அதை கவனிக்கிறத, பார்க்கறதே கஷ்டப்படும். ரெண்டாவது இந்த இது ஹைலி கண்டாஜியஸ், அது அடுத்த குழந்தைக்கு மழை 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 பரவி அது அந்த ஏரியா அந்த அவங்க வீட்டுக்கு போய் அவங்க ஏரியா ஃபுல்லாக பரவிவிடும். அதனால் வந்து வீட்டில் வச்சே கவனிங்க. இது வகையான ஹை ஸ்ட்ரெயினை ஏற்படுத்தும். அதனால் வீட்டில் ஃபுல்லாக ரெஸ்ட் எடுத்து கவனிங்க. நாலாவதா அப்படி குழந்தை டயர்டாக ஃபீல் பண்ணுது, குழந்தை வந்து வெளுத்து போய் இருக்குது, இரிட்டபிளாக இருக்குன்னா அப்பவும் குழந்தைக்கு ஓய்வு எடுத்துட்டு நீங்கள் வீட்டில் வச்சு மருந்து மாத்திரை கொடுத்துட்டு நல்ல திட மற்றும் திரவ உணவு ஆகாரங்களை கொடுங்க. குழந்தைகளுக்கு சிக்கன் பாக்ஸ் போட்டிருக்குது அல்லது ஏதாவது அம்மை போட்டுக்குன்னா அந்த சிக்கன் பாக்ஸுடைய ரேஸ் வந்து அந்த கிரஸ்ட்டு கழிஞ்சி உள்ற வரையும் அது மற்ற குழந்தை கண்டேஜியஸ் ஆகும். இது வந்து ஆறு நாள் ஏழு நாள் வரையும் எடுக்கலாம். அது வரையும் கண்டிப்பாக ஸ்கூலுக்கு அனுப்பாதீங்க. ஸ்கூலுக்கு அனுப்புனா இந்த குழந்தையுடைய சிக்கன் பாக்ஸோட காம்ப்ளிகேஷன் அதிகமாகலாம், அல்லட்டா இந்த குழந்தையுடைய சிக்கன் பாக்ஸ் மற்ற குழந்தைகளுக்கும் வெரி ரேப்பிடாக ஸ்ப்ரெட் ஆகலாம். குழந்தைகளுக்கு தலையில் பெயின் அல்லது ரிங் வாம் இருக்குது, தேமல் ரிங் வாம் இருக்குது, படை இருக்குது, பெயின் இருக்குது, இந்த மாதிரி குழந்தைகளை நீங்கள் வந்து ஸ்கேபிஸு ஸ்கேபிஸ்மான நோய் இருக்குது குழந்தைகளுக்கு வந்து டாக்டரை அணுகி ஒழுங்காக ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இந்த குழந்தைங்க ஸ்கூலுக்கு அனுப்புங்க. அப்படி இருந்தால் இந்த குழந்தைகள் மூலமாக மற்ற குழந்தைகளுக்கு இது பரவலாம். என்ன நேயர்களே, இந்த டாபிக் வந்து ரொம்ப முக்கியமானது. பெற்றோர்களே, ஸ்கூல் நிர்வாகமே, நீங்கள் குழந்தைகளை வந்து நோய் விட்டு இருக்கும்போது தயவுசெய்து அவங்க ஸ்கூலுக்கு போக வற்புறுத்தாதீங்க. ஸ்கூல் நிர்வாகமும் ஸ்கூலுக்கு வந்து கம்பல்சரி பண்ணாதீங்க. நோயற்ற தலைமுறையை உருவாக்குவோம். நல்ல உடல் உடல் ஆரோக்கியத்துடன் கல்வி கற்ப முறையை ஏற்படுத்துவோம். நன்றி.